ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா விலாக் டூ தான். Travelling vlog, Tiruchengode vlog previous vlog பார்த்துருப்பீங்க. ஸோ வந்து ஞாயிற்றுக்கிழமை போனோம். ஞாயிறு திங்கள் வந்து லாக் ஆகிட்டோம். ஸோ செ செவ்வாய்க்கிழமை ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணிலாம் வடிஞ்சது. ஸோ அதுதான் அதுக்கப்புறம் ரிலீவ் ஆகி வெளியில் வந்துட்டோம். வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உத்திரகோசமங்கை தான் போயிருந்தோம். ஸோ இவ்வளோ தூரம் வந்துட்டோம், கொஞ்சம் சேஃபாக தானே இருந்தோம். ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பக்கமாக தான் இருந்தது உத்திரகோசமங்கை கோயில் வந்து பார்த்திங்கன்னா சிவன் டெம்பிள். ஸோ அங்கே தான் வந்து தூத்துக்குடியிலேருந்து செவன் கே செவன்ட்டி கிலோமீட்டர்ஸ் தான் டிஸ்டன்ஸ் இருந்தது. ஸோ ஓகே பார்த்துட்டு போகலான்னு சொல்லி வந்துட்டோம் நாங்கள். உத்திரகோசமங்கை கோயில் வந்து நிறையா பேர் தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு தான் வந்து நான் அந்த கோயிலுக்கு வந்திருந்தேன். ரொம்ப நாள் போகணும் போகணும்னு நினச்சது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதோட இது கிடச்சிருக்கு. அதுவும் இவ்வளோ இவ்வளோ ஸ்ட்ரகிள்க்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த இது சாமி பார்க்க தரிசனம் வந்து கிடச்சிருந்தது. ஸோ நான் ரொம்ப ஹாப்பி. நான் போகணும்னு நினச்ச கோயில் விசிட்டிங் லிஸ்ட்லேயே வச்சுருப்போம் பார்த்திங்களா, நமக்கு வந்து விஷ் லிஸ்ட்லேயே எப்போ போகலாம் எப்போ போகலான்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் டைம் கிடச்சிருக்க மாட்டிருக்கு. அது இவ்வளோ தூரம் ஸ்ட்ரகிள்க்கு அப்புறமா ஹாப்பியாக வந்து அந்த கோயில் வந்து ரீச் ஆகிட்டோம். ஃப்ரெஷ்அப் ஆகலை, கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் தான் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்பி கோயில் போனோம். ஆஃப்டர் டூ டேஸ்க்கு அப்புறமா ஃப்ரெஷ்அப் பண்ணணும்னு வைங்களேன், அந்த மாதிரி ஸ்ட்ரகிள் இருந்தது. ஸோ அதனால் அது எதுவும் தெரிஞ்சிக்கல. அந்த கோயில் பிடிச்சமான கோயிலுக்கு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த டூ டேஸ் இருந்த கஷ்டம் கூட தெரிஞ்சிக்கலன்னு சொல்லலாம். ஸோ அவ்வளோ ஹாப்பியாக வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வந்திருந்தோம். இந்த கோயில் வந்து சிவன் டெம்பிள் தான். அதாவது வேர்ல்ட்லேயே வந்து ஃபஸ்ட்டு டெம்பிள் சொல்கிறாங்க. முதல் முதல்ல உருவான சிவன் கோயில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இந்த கோயில் தான் சொல்கிறாங்க. ஹிஸ்ட்ரி நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ப்ரீஃபாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஹிஸ்ட்ரி கூகுளில் ஹிஸ்ட்ரி டைப் பண்ணால் வந்துடும். நமக்கு சூப்பராக வந்து படிச்சுக்கலாம். ஸோ முக்கியமான கோவில்னு சொல்லலாம். சிவஸ்தலங்களில் போய் பார்க்க வேண்டிய கோயில் இதுவும் ஒன்றுன்னு சொல்லலாம். சாமி வந்து சிவன் பார்வதி தான் இருக்காங்க. ஸோ சிவனோடது மங்களநாதரும் பார்வதி அம்மாவோட வந்து பார்த்திங்கன்னா மங்களநாயகின்னு சொல்லிட்டு இங்கே இருக்காங்க. ஸோ உத்தரகோஷ மங்கை அப்படின்றது ஊரே மூணு பிரிவாக டிவைட் பண்ணி அதுவே வந்து தனித்தனியாக அர்த்தம் இருக்குது. ஸோ அதோட எல்லாமே வந்து தனியாக ஹிஸ்ட்ரியில் போய் படித்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இது இருக்குது. இந்த சைடு நேராக போனால் சிவன் பார்க்கலாம். ரெண்டு கோபுரம் இருக்குது பார்த்திங்கன்னா. இந்த சின்ன கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மங்களநாயகி அம்மன் தரிசனம் பண்ணலாம். ஸோ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பிரம்மா படித்த கோயில்னு சொல்லலாம். இங்கே ஒரு டி டிஃப்ரெண்ட்டாக என்ன பார்த்தேன்னு சொல்கிறது எல்லாமே லாஸ்ட்டில் சொல்லியிருப்பேன், இருக்குது பாருங்கள். வீடியோ வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு உள்ளே போகலான்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா டூ டேஸாக நல்ல மழையா, அதனால் வந்து உள்ளே போகும்போது முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பள்ளமாக இருந்திருக்க மாட்டிருக்கு. நல்ல மழை தண்ணி தேங்கி இருந்துச்சு. சாமி தரிசனத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் உள்ளே வந்துட்டோம். ஸோ நல்ல மழையும் கூட அங்கே நல்லா மழை பெஞ்சிருந்தாமா. ஏன்னா அங்கே லாக் ஆகிருந்தா சுற்றி சர்க்கிள் இருக்கிறது எல்லாமே கடல் பக்கம் தான். அதனால் ஏரியா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி நல்லா இந்த சைடு நல்லா மழை பெஞ்சிருக்கு.
ஃபேஸ்லேயே பார்த்தா தெரிஞ்சிருக்கும். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இங்கே வந்து ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆறு அடி மரகதலிங்கம் இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆருத்ரா தரிசனம் வந்து செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் சிதம்பரமே செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஹிஸ்ட்ரி நான் படிக்கும்போது வந்து தெரிஞ்சுக்கிட்டது, அதான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் ஷார்ட்டாக. அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து மூவாயிரம் பழமையான இலந்த மரம் இருக்குது. ஸோ ஒன் பை ஒன்று எல்லாமே காமிச்சிருக்கு, கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கோயில் போனீங்கன்னா மட்டும்தான் அதோட வந்து பார்த்திங்கன்னா ஃபீல் ப பண்ண முடியும். ஒரு டிவைன்லி ஃபீல் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கோயிலுக்கு டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக ஷியோராக ஒரு நாள் போயிட்டு வாங்க. மங்களநாதர் சுவாமியை தரிசிக்க தான் வந்து போயிட்டுருக்கோம். இப்போ எல்லாம் வேலைப்பாடுகள் நடந்து நடந்துகிட்ருக்கு. இப்போ சிக்ஸ் மந்தில் வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் வருமாட்டிருக்கு. அரே அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. க எல்லா வேலையும் வந்து ஒர்க் போயிட்டுருக்கு. ஸோ எல்லாம் வந்து சூப்பராக வந்து எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. கும்பாபிஷேகம் முடிச்சுட்டா வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா சூப்பராக பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்லலாம். இது வந்து பொது கோயில் கிடையாது. பொது கோயில் மீன்ஸ் ஐ மீன் கவர்மெண்ட் கோயில் கிடையாது, ப்ரைவேட் கோயில் தான். ராணி இருக்காங்களாமா. ஸோ அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா மெயின்டைன் எல்லாமே பண்ணுறாங்க. இது வந்து ராஜா காலத்து கோயில். ஸோ அப்படியே த தலைமுறை தலைமுறையாக வந்து பார்த்திங்கன்னா மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது அந்த கோயில் வந்து பார்க்குறதுக்குமே நீட்டாக இருந்தது. இன்னும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் அங்கங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்குது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கும்பாபிஷேகம் முடிஞ்சு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து சிவன் தரிசனம் பண்ணிட்டோம். மங்களநாத சாமி சாமி மட்டும் முடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மங்களநாயகி தரிசிக்க தான் வந்து போயிட்டுருக்கோம். விலாக் வந்து பார்த்துட்டு அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயில் ஆருத்ரா தரிசனம் இருபத்தாறு இருபத்தேழு ஆருத்ரா தரிசனம்னா ஆருத்ரா தரிசனத்துக்கு அன்றைக்கி போகக்கூடாதான், ப்ரீவியஸ் மொதல் நாள் தான் போகணுமாமா. ஸோ அதை சொல்லி தான் விட்டுருந்தாங்க. உங்களுக்கு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஆருத்ரா தரிசனம் பார்க்கலாம். பௌர்ணமிக்கு தான் வந்து ஆருத்ரா தரிசனம் சொல்லுவோம். அதுக்கு மொதல் நாள் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆருத்ரா ஸ்டார்ட் ஆயிரும். அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மக்கள்லாம் வந்து அதிகமாக வராங்களாமா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த சந்தன காப்பு கழிச்சிட்டு முழு உருவம் ஆருத்ரா சிவன் தரிசனம் வந்து முழுமையாக பார்க்க முடியும். அது வந்து ஸ்பெஷல் என்ன சொல்லினா ஆருத்ரா அந்த கல்லோட வடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா. மரகத கல் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோனாக இருந்தது. சிற்பியை கூப்பிட்டு தான் வந்து வடிச்சிருக்காங்க. அந்த சிற்பியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்கும்போது அபிஷேகம்லாம் பார்க்கும்போது நம்ம எப்படி நம்ம இதில் அந்த நரம்பு எப்படி தெரியும் நம்ம நம்ம உடம்புல, அதே மாதிரி இந்த அபிஷேகம் ஆகும்போது பார்த்தோம்னா அந்த அந்த அளவுக்கு வந்து நரம்பு தெரிகிற அளவுக்கு நமக்கு அந்த சிற்பி வந்து வடிச்சிருப்பாங்களாமா. ஸோ இதெல்லாம் வந்து நான் ஹிஸ்ட்ரியில் படிக்கும்போது தெரிஞ்சுக்கிட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிச்சு அந்த வாய்ப்பு கிடச்சிதுன்னா நியர்பை இருக்கீங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். ஏன்னா அவ்வளோ லட்சம் பேர், அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பேர் வருவாங்களாமா. ஸோ அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம் தான். எக்ஸாக்ட் இந்த லொக்கேஷன் தான். இப்போ நான் வந்து பேக்கில் காமிச்சிட்டு பார்த்தீங்கன்னா இதே தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆருத்ரா தரிசனம் வந்து பார்க்குறதுக்கு மரகதலிங்க சாமி அங்கே உள்ளே இருக்காங்க.
அதோட ஃபீலிங்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது நேரில் வந்து தான் பார்த்தா தான் அதோட எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். ஸோ எனக்கு அப்படியே ஃபுல் டிவைன் வைப்ஸில் சூப்பராக இருந்தது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆருத்ரா தரிசனத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க. நான் போனது ஒன் வீக் பிஃபோர் தான் போனேன். ஆஃப்டர் ஒன் வீக் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீக்கில் வந்து உங்களுக்கு விளாக் ரிலீஸ் தர அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆருத்ரா தரிசனம். ஸோ ரொம்ப ஹாப்பியான செம்ம தரிசனம்னு சொல்லலாம். அது பார்க்கும்போது கிட்ட நின்று பார்த்தேன். ச சந்தன காப்பு தான் இருந்தது நான் பார்க்கும்போது. அப்படி இருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கண் அந்த இதில் சம் பார்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெரிஞ்சுது. அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சந்தன காப்புலாம் இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக தரிசனம் பண்ணியாச்சு. ஆருத்ரா தரிசனத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்க வந்து பார்த்திங்கன்னா நந்தி இருக்கு இல்லையா, அது வந்து பிரம்மா வச்சது, பிரம்மா வச்சுருக்காங்க. அதை ஒரு நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அந்த ரோபுரம் காஜு கோபுரம் தெரியுது பார்த்திங்கன்னா, அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிரம்மா படைச்சிருக்காங்க. அது லாஸ்ட்டில் உங்கள் வ்ளாகில் சொல்கிறேன், கண்டிப்பாக பாருங்கள். மூவாயிரம் வருஷம் பழமை வாய்ந்த இலந்த மரம் நான் நிற்கிற இடத்துல பிளேஸில் தான் இருக்குது. அதுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா மேலே நமக்கு இலந்த மரம் படர்ந்துருக்கு. ஸோ ரொம்ப சூப்பரான பிளேஸு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிவஸ்தலங்கள் எனக்கு வந்து சிவன் வேறு, பெருமாள் வேறு, தாயார் வேறு அப்படிலாம் வந்து டிவை பிரிச்சுலாம் பார்க்க மாட்டேன். எனக்கு எந்த டெம்பிள் பிடிக்குதோ அந்த டெம்பிள் போகணும்னு ஆசைப்படுவேன். அதே மாதிரி கண்டிப்பாக போயிடும். அந்த சூழ்நிலை எனக்கு கடவுள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இதாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பிடிக்கும், போகணும்னு நினச்சிட்டு தான். நியர்பை தான், ரொம்ப லாங்லாம் போக முடியாது. ஸோ நம்ம சர்க்கிளில் இருக்குது. இப்போ நம்மனா நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக போய் பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் போயிட்டு வந்துடுவேன். சாமி தரிசனம் முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்துட்டோம். ஸோ அந்த கோபுரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தூண்லாம் இப்போ தான் வந்து வேலையாகிட்டுருக்கு. ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் ஆகி பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். டைம் வந்து கரெக்டாக வந்து டுவெல் தேர்ட்டிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஈவினிங் தான் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் தரிசனம் இருக்கும். ஸோ நாங்கள் கரெக்டாக வெளியில் வர டைம், அதனால் வந்து பார்த்திங்கன்னா க்ளோசிங் டைம் சொல்லிட்டாங்க, கரெக்டாக வெளியில் வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் வந்து சின்ன கோபுரம் சிவசக்தின்னு இந்த கோவிலில் அந்த சின்ன கோபுரத்தில் எழுதியிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மங்களநாயகோட கோபுரம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோபுரம் வந்து பெரிய கோபுரம், அது வந்து மங்களநாதர் சாமியோட கோபுரம். ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா நடராஜர் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து நடன நிகழ்ச்சிலாம் நடக்கும், பரதநாட்டிய கலை கலை நிகழ்ச்சிலாம் நடக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. ஆருத்ரா தரிசனத்துக்குலாம் இங்கே ஃபங்க்ஷன்லாம் நடக்குமாமா ஸோ சொன்னாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி. அது வந்து இவ்வளோ கிட்ட வந்து பார்க்கும்போது அன்றைக்கிங்க வந்திருந்தால் கூட இவ்வளோ தூரம் பார்க்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா ஸ்டேஜ்லாம் போட்டு எல்லாம் டெக்கரேஷன்லாம் இருக்குமே. அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து தரிசனம் பண்ணது ரொம்ப ஹாப்பி. அது சிவனு கிட்ட நின்று எடுக்கும்போது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ இது வந்து ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி எடுக்கணும்னு சொல்லிட்டு அதே க வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம். நிஷாத்துக்கு அது என்னமோ இது என்னமோ ரொம்ப வந்து கேட்டாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து நம்ம மெமரிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். நானும் நிறைய ஃபோட்டோ பிக்சர்ஸில் நிறைய எடுத்துக்கிட்டேன். நான் நிறைய பிக்சர்ஸ் வந்து எடுத்துட்டோம். பர்டிகுலர் இந்த பிக்சர்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ஹார்ட் டச்சாக இருந்தது. ஸோ உனக்கு பிடி உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
ராஜகோபுரத்துக்கு ஆப்போசிட்டில் வந்து விநாயகரும் முருகனும் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் இருப்பாங்க. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா வலதுபுறம் வந்து விநாயகரும் இடதுபுறம் சுப்பிரமணியர் இருப்பாங்க. இந்த கோயிலில் மட்டும்தான் சுப்பிரமணியர் வலதுபுறமும் விநாயகர் வந்து இடதுபுறமும் இருப்பாங்க. பிரம்மா வந்து வச்சுட்டாங்க வரும்போது வந்து பார்த்திங்கன்னா பிரம்மா வந்து மாற்றி வச்சுட்டாங்க அப்படின்ற ஒரு இது இருக்குது. ஸோ நான் வந்து ரீட் பண்ணேன், படித்தேன் அந்த ஹிஸ்ட்ரிலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது முன்னாடி இங்கே முன்னாடி வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா இந்த மெயின் கேட் டோர் வந்து க்ளோசிங்கில் இருக்குது. இல்லைன்னா நம்ம மற்ற டைமில் வந்து ஓப்பனில் தான் இருக்கும். ஆப்போசிட்டில் வந்து ஒர்க் ப்ராசஸிங்கில் இருக்குது. அந்த ஒர்க் போயிட்டுருக்கனால வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ரத்தின விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா இடதுபுறமாகவும் விநாயகர் வந்து முருகன் வந்து சுப்பிரமணியர் வந்து பார்த்திங்கன்னா வலப்புறமாகவும் இருப்பாங்க. அங்கே ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா தீர்த்த குளம் இருக்குது. இந்த குளத்தில் வந்து குளம் வந்து அக்னி தீர்த்தம். ஸோ அதை வந்து அதை ஷேர் பண்ணிக்கிறேன். ஹாப்பியாக வந்து பார்த்திங்கன்னா கிளம்பியாச்சு. ரொம்ப ஒரு டே ஃபில் ஆன மாதிரி இருந்தது. ஒரு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டு வந்தேன் ஹஸ்பண்ட்டு கூட, ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க தரிசனம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அப்புறம் ஒரு டூ டேஸ்க்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடே சாப்பிட்றோம். ஞாயிறு ஞாயிறு ஈவினிங் கிளம்பணுமா, திங்கள் செவ்வாய் ஈவினிங் நம்ம வந்து கரெக்டாக வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா ஒன் தேர்ட்டி ஆயிடுச்சு. அங்கே ஆப்போசிட்லேயே வந்து ஐயர் ஹோட்டல் இருந்தது. ஸோ ஃபுல்லாக அப்பளோ பாயாசம் வடை சாப்பிட இது வந்து பார்க்கும்போது அமிர்தமாக தெரிஞ்சுது நமக்கு பார்க்குறதுக்கு டூ டேஸ்க்கு அப்புறம் சாப்பாடுன்னு. ஸோ ஹாப்பியாக வந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா க கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் நம்ம எங்கே போகணுன்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த வேல இருக்க கோயில் தான் போகணும். ஸோ மதுரை தான். மதுரைங்கும்போது என்ன கோயில் போகணும்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கெஸ் பண்ணி கெஸ் பண்ணி நேம் கொடுங்க. ஓகே, நான் போட்ட குர்த்தா செட்டு வந்து பார்த்திங்கன்னா மிந்த்ரா எடுத்திருந்தது. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இன்ஸ்டாவில். ஸோ நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். மிந்த்ரா தான் வந்து எடுத்திருந்தேன். இப்போ ஆஃபர் போயிட்டுருக்கும். இப்போல்லாம் ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி எடுத்தது. ஸோ எப்போ போகிறதுன்னு தெரியல, வச்சுருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து போட்டாச்சு. ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பர்டிகுலராக வந்து பார்த்திங்கன்னா இது ஆரஞ்சு தான். ஆனால் உங்களுக்கு பார்க்க விசிபிள் வந்து பார்த்திங்கன்னா பீச் ஃபினிஷிங்கில் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நான் ஆரஞ்சு ஷேடில் தான் உங்களுக்கு இருக்க மாதிரி இருக்கும். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சினா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you so much. Keep support me.